Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. Low பட்ஜெட்டில் ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tirupur district Kangayam road housing யூனிட்டோட second bus ஸ்டாப்புக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு ஒன்னேகால் சென்ட்டில் கட்டியிருக்கிற ஒன் பிஹெச்கே வீடு. ஸோ வீடியோட டீட்டெயில்ஸ் வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடு வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு, அதனால் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரியே வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இது வீட்டுக்கு வர வழித்தடம். ஸோ வந்து ஆறு மீட்டர் ரோடு. ஸோ நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஸ்டோப் கொடுத்து கிரில் கேட் கொடுத்துருக்காங்க வயலட் காம்பினேஷனில். உள்ளே என்ட்ரானா போர்ட்டிகோ, தாராளமாக ரெண்டு டூ வீலர் வந்து பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோலேயே நமக்கு வந்து தொட்டி கொடுத்துருக்காங்க. வாட்ரு வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தொட்டி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவுக்கு டைல்ஸ் ஒர்க் ரொம்பவே நீட்டான ஒரு காம்பினேஷனில் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட தளவாசல் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. தளவாசலோட டோர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ராகலாம். உள்ளே என்ட்ரானா ஒரு ஸ்பேஷியஸான ஹால். ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. சீலிங் லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால். லோ பட்ஜெட்டில் வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தாராளமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து சூட்டபுளாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமோட டோரு நல்லா ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா எட்டுக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. பெட்ரூம்லேயும் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சைட் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்லாப் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக வந்து ஒன்னே கால் சென்ட்டில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அதுக்கப்புறமா போர்ட்டிகோ கொடுத்து தொட்டியெல்லாம் ப்ரொவைட் பண்ணி எல்லா ஃபெசிலிட்டிஸோடவே பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டு கரண்ட் லைனும் எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டடாக முடிஞ்சு இந்த வீடு வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா நாலுக்கு பத்து அப்படின்ற சைஸில் வந்து அமைஞ்சிருக்கு. கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் கேசஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், மேலே சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் வந்து ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான வந்து கிச்சன் டாப் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நீட்டாக வந்து ஒன்னே கால் சென்ட்டில் இந்த வீடு வந்து நமக்கு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. போர்ட்டிகோலே நமக்கு ஒரு வாஷ் பேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் வந்து பாத்ரூம். இந்த வீட்டுக்கு பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெளியே தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ பாத்ரூமுக்கு பார்த்திங்கன்னா நீட்டாக டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி ஷவர்லாம் கொடுத்து வெஸ்டர்ன் மாடலில் வந்து இந்த பாத்ரூம் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டேர்கேஸு கீழே இருக்கிற இடத்துல வந்து ரொம்பவே நீட்டாக பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் நமக்கு அவைலபிளாக இருக்குது.
So housing யூனிட்டோட செகண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து அவைலபிளாக இருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற area housing unit. Bus stop பார்த்தீங்கன்னா மூணு பஸ் ஸ்டாப் வந்து Housing யூனிட்லேயே இருக்குது. அது இல்லாமல் ஸ்கூலு, அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலு, போலீஸ் ஸ்டேஷன், மார்க்கெட்டு, அந்த மாதிரி வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்தீங்கன்னா Housing யூனிட்டில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. சுற்றியும் நிறையா வீடுங்க இருக்கிற நல்ல ஒரு ரெசிடென்சியலான ஏரியாவில், அதுவும் டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியாவில் ஒன்றே கால் சென்ட்டில் ஒரு ஒன் பிஹெச்கே வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினாறு லட்சத்தில் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது ஆறு மீட்டர் ரோடு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரோடு. Housing யூனிட்டில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தகுந்த மாதிரி நிறையா வீடுங்க வந்து கட்டி சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்து நல்ல தரமான முறையில் பார்த்தீங்கன்னா வீடு வந்து கட்டி சேல்ஸுக்கு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தடுத்த வீடோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரத்துலேயே வந்து நான் அப்லோட் பண்ணுறதா இருக்கேன். ஸோ வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா புக் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் எனி டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். And keep supporting me. Thank you for வாட்சிங். Thank you friends.